கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவின் நல்ல நாமத்திலே இந்த காலவெளியிலே உங்களோடு கூட சிறிது நேரம் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். அனைவரும் கிறிஸ்துமஸுக்காக நாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். இயேசுவின் பிறப்பின் நற்செய்தியை நாம் ஆங்காங்கே அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு விதத்திலே இயேசுவின் பிறப்பை அறிவிக்கிறார்கள். சிலர் நட்சத்திரத்தை வீடுகளிலே மாட்டி, ஸ்டார் மாட்டி அதன் மூலமாய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். சிலர் தெரு வீதிகளிலே நாடகங்களையும் நடனங்களையும் செய்து இயேசுவுடைய பிறப்பின் செய்தியை ஜனங்களுக்கு அறிவிக்கிறார்கள். ஒரு சிலர் பாடல் மூலியமாய், ஒரு சிலர் கைப்பிரதிகள் மூலமாக இயேசுடைய பிறப்பின் செய்தியை அறிவிக்கிறார்கள். ஒரு சிலர் கேரல் ரவுண்டு போய் வீடுகளை சந்தித்து வசனங்களை சொல்லி இயேசுடைய பிறப்பின் செய்தியை அறிவிக்கிறார்கள். வீடியோ மூலமாக, ஆடியோ மூலமாக, தொலைக்காட்சியின் மூலமாக பல்வேறு தரப்பட்ட விதங்களிலே இயேசுவின் பிறப்பை அறிவிக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் பிறப்பு என்பது சொல்லுவதனால் மாத்திரமல்ல, அவர் சொன்னவைகளை நாம் செய்வதனால்தான் இருக்கிறது. இயேசு ஏன் பிறந்தார், அவருடைய பிறப்பு எதற்காக இந்த உலகத்திலே அவர் பிறந்தார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு இயேசுடைய பிறப்பு புது ஆடை உடுத்துவதுதான் கிறிஸ்துமஸ் என்று நினைக்கிறார்கள். நல்ல ட்ரெஸ் போடணும், அப்போ போட்டா கிறிஸ்துமஸ் வந்துருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. சிலருடைய நினைவுகள் எப்படி இருக்கிறது? நல்ல பலகாரங்கள், நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, நல்ல சொந்தக்காரங்கள்லாம் வருவாங்க, அவங்க வருவாங்க, அப்பா அம்மா, சொந்தம் பந்தம், வெளியூர்ல இருக்கிற அண்ணன் தம்பி எல்லாம் வருவாங்க, நல்லா பிரியாணி சாப்பிடணும், அப்படி சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பது தான் அவர்களுக்கு கிறிஸ்துமஸ் ஆக தோன்றுகிறது. பாருங்க, நிறைய பேர் வீட்டில் அப்படிதான் இருக்கு. ஒரு வேளை இது உங்களுக்கு விளையாட்டா நான் சொல்லுகிறது இருந்தாலும் உண்மைதான் அது. பாருங்க, நேற்று ஒருவர் சொன்னாங்க, நல்ல நாள் வருது, நாங்க குடும்பத்தோட இருக்கணும் அப்படி சொல்றாங்க. நல்ல நாள் வருது, குடும்பத்தோட இருக்கணும் அப்படி சொல்றாங்க. அப்போ என்ன அவங்க இருதயம் சொல்லுகிறது அப்படின்னா, கிறிஸ்துமஸ்னா ஒரு நல்ல நாள், அதுல நம்ம குடும்பத்தோட இருக்கணும். ஆனா இயேசுவோடு இருக்கிறோமா என்பதுதான் ரொம்ப முக்கியம். கிறிஸ்துமஸ் என்பது இயேசுடைய பிறப்பு. நம்முடைய உள்ளத்தில் அவர் பிறந்திருக்கிறாரா? ஒவ்வொரு நாளும் அவர் நம்முடைய உள்ளத்துல பிறக்க வேண்டும், அவர் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது.
இப்போ கிறிஸ்துமஸ் என்றால் கிறிஸ்து உள்ளவனுக்கு அது மிக மகிழ்ச்சியான ஒன்று. சில நேரங்கள்ல நமக்கு டிசம்பர் 25 தான் நமக்கு சந்தோஷமான நாள் அல்ல. தினந்தோறும் நாம் சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் அவரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம். நாம் யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதனால நாம சந்தோஷப்பட வேண்டும், சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஆனாலும் இந்த டிசம்பர் 25 நமக்கு ஏன் மிக சந்தோஷமான நாள் என்றால், இது ஒரு நமக்கு இயேசு கிறிஸ்துவை தைரியமாக தெருக்கல்ல வீதிகளில் அறிவிப்பதற்கு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதனால நாம் மிக மகிழ்ச்சியோடு இந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்த வேண்டும். நாங்கள் தெருக்கள் தோறும் இந்த கேரள் ரவுண்டு வீடு தவறாமல் போய் கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டு நாங்கள் அந்த காரியங்களை செய்யாமல் தெருக்கல்ல மைக் கட்டி நாங்கள் மைக்கு ஆம்ப் ஸ்பீக்கர் எல்லாம் வைத்து நல்ல பாடி சாட்சி மூலமாய் வசனத்தின் மூலமாய் நாங்கள் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் தெருக்கள் தோறும் அந்த காரியத்தை நாங்கள் செய்தோம். அதனால ரொம்ப மகிமையாய் ஆசீர்வாதமாய் இருந்தது. அப்போ நாம் நம்முடைய நம்முடைய உள்ளத்திலே உள்ளதை அந்த அந்த விலைமதிப்பு இல்லாத எதையும் மதிக்க முடியாத அளவிற்கு இருக்கிற இயேசுடைய பிறப்பின் செய்தியை நாம் ஜனங்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நமக்கு வந்திருக்கிறது. அதனால நாம் எல்லாரும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். ஒரு கிறிஸ்துமஸ் அன்றைக்கு ஒரு பொருத்தனை செய்ய வேண்டும். ஆண்டவரே, நான் தினந்தோறும் ஒரு நபருக்காவது நீர் தெய்வம் என்பதை நான் அவர்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு நீங்க கிறிஸ்துமஸ் இயேசு பிறந்த நாள்ல நீங்கள் அப்படி ஒரு தீர்மானத்தை எடுங்கள். நிறைய நேரங்களில் தீர்மானத்தை எடுக்கிறோம். அந்த தீர்மானத்திலே இருக்கிறத தவிர நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் அவைகள் வருகிறதில்லை. ஆனால் இந்த வருஷத்துல கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஆண்டவரே, நான் ஒரு நபருக்காவது ஒரு நாளைக்கு உம்முடைய அன்பை சொல்லுவேன், உம்மை குறித்து நான் எடுத்து சொல்லுவேன், நீர் யார் என்பதை நான் அறிவிப்பேன், நீர் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்லுவேன் என்று ஒரு பொருத்தனை, ஒரு தீர்மானம் எடுங்கள். அந்த தீர்மானம் வாய்க்க கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். இந்த காலவெளியிலே உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் அதை கவனமாய் கவனியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு இரண்டாம் அதிகாரம் 6வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். பாருங்க, உன்னிலிருந்து புறப்படுவார். பைபிள் அந்த வசனத்துல சொல்லும் போது நீ சிறியதல்ல.
நீ சிறிய அல்ல, ஆனா நீ சின்னவனா இருந்தாலும் பிரபு, அதாவது ராஜா உன்னிலிருந்து தான் புறப்படுவார், உனக்குள்ளிருந்து வருவார், உன்னுடைய வம்சத்திலே தான், உன்னுடைய ஜனத்திலே தான் அவர் பிறப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்மிடத்திலிருந்து புறப்பட வேண்டும் கிறிஸ்துவுடைய அன்பு. இயேசுடைய பிறப்பின் நற்செய்தி உங்களுக்குள்ளிருந்து புறப்பட வேண்டும். நீங்க நல்லா கவனிங்க, இந்த உலகத்துல எந்த மனுஷன் பிறந்தாலும் பிறக்கும் போதே அந்த மனுஷனுடைய வேலை வெளிவருகிறதில்லை, அவனுடைய பதவி வெளியே வருகிறதில்லை. யாராவது பிறக்கும் போது ராஜாவாக பிறப்பார்களா? இல்லை. பாருங்க, ஒரு ராஜாவுக்கு ஒரு பிள்ளை பிறந்தாலும் அவனை ராஜா பிறந்திருக்காருன்னா சொல்லுவாங்க. அப்படி சொல்ல மாட்டாங்க. ராஜாவுடைய மகனே, ராஜாவுக்கு ஒரு மகன் பிறந்தாலும் அவனை ஒரு குழந்தை என்று சொல்லுவார்கள், அல்லது ராஜாவுடைய பிள்ளை என்று சொல்லுவார்கள், இல்லது இளவரசன் என்று சொல்லுவார்கள். ஒரு இளவரசன் பிறந்திருக்கிறார், இளவரசன் பிறந்திருக்கிறார் என்றுதான் சொல்லுவார்களே தவிர ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த பூமியில முழு அண்ட சராசரத்துல உண்மையாகவே ராஜாவாகவே பிறந்த ஒருவர் உண்டென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. சோத்திரம். ஒரு இளவரசன் பிறந்திருக்கான் என்று சொல்லவில்லை, உங்களை ஆளும் ராஜா பிறந்திருக்கிறார். ராஜா பிறக்க போகிறார், ஒரு ராஜா பிறக்க போகிறார். அப்ப பிறக்கும் பொழுதே அவர் ராஜாவாக பிறக்குகிறார். என்ன ஒரு ஆச்சரியம்! யோசித்து பார்த்தால் நம்ப கூட முடியல. அந்த அளவிற்கு ஒரு பெரிய உயிரோட்டமான வார்த்தை, உங்களுக்கு ஒரு ராஜா பிறந்திருக்கிறார். ஒரு குழந்தையே ராஜாவாக அவன் பிறந்திருக்கிறது என்றால் எப்படி நாம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். பாருங்க, அந்த ராஜா அவர் எப்படிப்பட்ட காரியத்தை இங்க பைபிள் சொல்லுகிறது பாருங்க. யூதாவின் பிரபுக்கள், அதாவது பெத்லகேமே, நீ வந்து ஒரு சாதாரண ஆளுதான், நீ சின்ன ஆள்தான், ஏன் சோத்திரம். ஆனா உன்னிலிருந்து புறப்படும், உன்னிலிருந்து புறப்படும், உன்னிலிருந்து தான் புறப்படும், உன்னை ஆளும் பிரபு, உன்னை ஆளும் என் ஜனமாகி இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். ஆமேன். பிரியமானவர்களே, மீகா எழுதின புஸ்தகத்தை நாம் திருப்போம். மீகா 5ஆம் அதிகாரம். மீகா 5ஆம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பினால் உங்களுக்கு அதுல ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மீகா 5:2, எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப் போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாய் பூர்வத்தினுடையது. அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பெத்லகேமே, நீ ஆயிரத்திற்குள் சிறியவன். அப்ப ஆயிரத்துக்குள்ளே நீ சிறியவனாயிருந்தால் ஒன்றில் இருந்து எடப்பட்டது அல்ல, ஆயிரமாவது ஆயிரம் ஆயிரம் அப்படின்னு அர்த்தம். அப்போ 1 2 3 அல்ல, ஆயிரமாவது ஆளு யாரு? பெத்லகேம். 1000. பாருங்க, எப்படி ஒரு சிறிய காரியம். நீ வந்து ஒரு 5வது ஆளு, ஒரு 10வது ஆளு, ஒரு 100வது ஆளு, 200 பேர் கிடையாது. நீ 1000 பேர் இருக்காங்கன்னா நீ 1000வது ஆள் தான். நீ கடைசி, எல்லாரிலும் நீ சிறியவன். ஆனா உன்னிடத்திலிருந்து பிரபு, அதாவது ராஜா புறப்பட போகிறார். அப்போ என்ன பாருங்க, இந்த வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது மத்தேயு, இந்த மல்கியா, இந்த மல்கியாவுக்கும் மத்தேயுக்கும் இடையில சுமார் 600 ஆண்டுகள், அதாவது மீகா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொல்லி 600 ஆண்டுகளுக்கு அப்புறம்தான் இந்த இரட்சகர் இயேசு ராஜாவாக அவர் பிறக்கிறார். 600 ஆண்டுகள். ஆனா மத்தேயுல இருந்து மல்கியால இருந்து மத்தேயுக்கு இந்த ரெண்டு அதிகாரத்திற்கும் இடைப்பட்ட காலம் 400 வருஷம். பிரியமானவர்களே, 400 வருஷம் இடைவெளி இருக்கிறது. ஆனால் 600 வருஷத்துக்கு முன்னால தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. 600 வருஷத்துக்கு முன்னால தீர்க்க தரிசனம் வருது. இப்படி ஒரு ராஜா பிறக்க போகிறார், இப்படி ஒரு பிரபு பிறக்க போகிறார், தேசத்தை ஆள போகிறார், ஜனங்களுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறதற்கு ஒருவர் வருகிறார், அவர் ராஜாவாக வருகிறார், அவர் நமக்காக அற்புதங்களை செய்வார். தீர்க்க தரிசனங்கள், வார்த்தைகள் வருகிறது. 600 ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் வருகிறது. 400 வருஷம் வார்த்தையும் கிடையாது, வசனமும் கிடையாது, வெளிப்பாடும் கிடையாது. அந்த மல்கியால இருந்து மத்தேயு வரைக்கும், மத்தேயு 1ஆம் அதிகாரம் வரைக்கும் 400 வருஷம் கர்த்தருடைய வார்த்தையே இல்லை. அது ஒரு இருண்ட காலம். பிரியமானவர்களே, சில நேரங்கள்ல நம்முடைய ஜீவியத்துல நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தை கூட நமக்கு இல்லாத ஒரு இருண்ட காலமா இருக்கலாம். ஆண்டவரே, எனக்கு சொன்ன வாக்குத்தத்தம் எல்லாம் அப்படியே இருக்கிறது, வருஷங்கள் ஆகியிருக்கிறது, மாதங்கள் ஆகியிருக்கிறது, எனக்கு நிறைவேறவில்லை. நானும் ஜெபிச்சு ஜெபிச்சு பார்க்கிறேன், என் ஜெபத்துக்கெல்லாம் பதில் வரல. நானும் கண்ணீர் விட்டு பார்க்கிறேன், ஒன்னும் பதில் இல்லை. என்ன ஆண்டவரே, எப்பொழுது எனக்கு அற்புதம் நடக்கும்? பல மாதங்கள் ஆயிருச்சே, பல வருடங்கள் ஆயிட்டே, எனக்கு பதில் தருவீரா மாட்டீரா? அல்லது வாக்குத்தத்தங்கள் பொய்யா, வசனங்கள் வெறுமையா இருக்கிறதா? வசனங்கள் பொய்யா இருக்கிறதா? எப்பொழுது நிறைவேறும் ஆண்டவரே என்று நீங்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை வருடங்கள் இருண்ட காலமாக, எத்தனை மாதங்கள் பதில் இல்லாமல் இருண்டு போயிருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, அவர் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைகளை நிறைவேற்ற என் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். காலங்கள் மாறினாலும், காலங்கள் தாமதமானாலும், நிறைவேறாத காலம் போல உங்களுக்கு தெரிந்தாலும், தீர்க்க தரிசனம் சொன்னவர், வாக்கு கொடுத்தவர், வாக்கு தத்தத்தை தந்தவர், அவர் நிறைவேற்றி முடிக்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, 600 வருடத்திற்கு முன்பதாகவே அவன் சோத்திரம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வார்த்தை, தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட வார்த்தை 600 வருஷம் தாண்டி தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராய் இருப்பாரே. ஆனால் நீங்கள் வாழுகிற உங்கள் தேசத்திலே, உங்கள் பட்டணத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற என் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். வார்த்தை உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். பைபிள் சொல்லுகிறது, நீ எல்லாரிலும் சிறியவனாயிருக்கிறாய். 1000 பேர் இருந்தாங்கன்னா நீ 1000வது ஆளா இருக்கிற. 99 கூட கிடையாது, நீ 999 கூட கிடையாது, நீ 1000வது ஆள். நீ எல்லாரிலும் சிறியவன். பாருங்க, ஆண்டவருடைய செயல்பாடுகள். ஒரே ஒரு காரியத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் புறப்பட போகிறார், புறப்படுகிறார், அவர் பிறக்க போகிறார். எங்க பிறக்க போறாராம்? எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிற உன்னிடத்திலிருந்து அவர் பிறக்க போகிறார். என்னைக்கும் சின்னதான் தேவன் ரொம்ப ஆசீர்வதிக்கிறார். 12 பேரு, 12வது பிறந்தவன் தான் பெஞ்சமின். இப்போ பாருங்க, 12 கோத்திர பிதாக்கள், அதுல 12வது பிறந்ததுதான் பெஞ்சமின். கடைசி ஆள், 1000வது ஆள்னு சொல்றேன் பாருங்க, அவன் தான். ஆனா அந்த 12வது பிறந்தவன் இருந்து தான் இஸ்ரவேலை ஆளுகிற முதல் ராஜாவே வருகிறான். அப்ப எல்லாரிலும் சிறியவன், ஆனா எல்லாரையும் ஆளக்கூடிய ராஜா எங்க இருந்து வரான்? இந்த பெஞ்சமின் வம்சத்திலிருந்து தான் முதல் இஸ்ரவேல் ராஜா சவுல் பிறக்கிறான். அதே மாதிரிதான் அதுல இருந்து தான் ராஜா பிறக்கிறார். பிரியமானவர்களே, நீ சிறியவன் என்று உங்களை சொல்லலாம், நீ ஆகாதவன்னு உங்களை சொல்லலாம், நீ வேஸ்ட்னு உங்களை சொல்லலாம். ஆனா உங்களிடமிருந்து தான் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் புறப்பட பண்ணுகிறார். உங்களிலிருந்து தான் கர்த்தர் புறப்பட பண்ணுகிறார். 8 பேர் வீட்டுல 8 பேர்ல ஒருத்தனை எல்லாரும் ஒதுக்குறாங்க. அவன் ஆடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு ஆடு மேய்ப்பனாக அவனை கொண்டு போய் காட்டுல இடையனாக வைக்கிறார்கள். அவன் சாதாரண வேலை செய்கிறான், பாடுகிறான், ஆராதிக்கிறான். வயல்வெளிகள் பக்கமாக, காடுகள் பக்கம், வனாந்தரம் பக்கமாக ஆடுகளை ஓட்டி கொண்டு போகிறான். தகப்பனே பிள்ளை மறந்து விட்டான். கூட பிறந்தவர்கள் கூட இப்படி ஒரு தம்பி நம்ம வீட்டுல இருக்கானா என்பதையே மறக்கிற ஒரு எளியவனாய் சிறியவனாய் இருந்தவன் தான் தாவீது. ஆனால் தேவன் எளியவனை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோட ராஜாக்கள் அமர பண்ணுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறாரே, அவர் எளியவனை உயர்த்துகிறவர். அவன் எல்லாரிலும் சிறியவனாயிருந்த தாவீதை எல்லாருக்கும் பெரியவனாக ராஜாவாக கர்த்தர் உயர்த்தினார். நம்ம ஆண்டவர் யார் தெரியுமா? அவன் சோத்திரம் எளியவனை, அவன் தள்ளப்பட்டவனை, சிறியவன் என்று அழைக்கப்படுகிறவன். அங்கிருந்துதான் அங்க ராஜா பிறப்பார். சிறியதா இருந்தாலும் பெத்லகேமே நீ எல்லாரிலும் சிறியவனா இருந்தாலும் உன்னிடத்திலிருந்து ராஜா பிறக்க போகிறார் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். சின்னதை வைத்து நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் கிதியோன், பைபிள் சொல்லுகிறது, அவன் எல்லாரிலும் சிறியவன், அனைவருக்கும் பயந்து கொண்டு தன்னுடைய தகப்பனுடைய வயல்வெளியிலே அவர் விளைந்த நெல் மணிகளை எடுத்துக்கொண்டு, கோதுமை மணி எடுத்துக்கொண்டு போர் எடுத்துக் கொண்டிருந்தான் பயந்து கொண்டு. ஆண்டு வேதம் சொல்லுகிறது, நீ சிறியவன்னு சொல்லாத கிதியோனே, உன்னை கொண்டு பராக்கிரமமானதை கர்த்தர் செய்வேன், பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று அவனை கொண்டு கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்தார். அவன் சிறியவன் அல்ல, அவன் முழு இஸ்ரவேலுக்கு வெற்றியை கொடுக்கிற ஒரு நியாயாதிபதியாக கர்த்தர் அந்த கிதியோனை மாற்றினார். சிறியவன் என்று சொல்லாதே, சிறியவன் என்று சொல்லக்கூடாது. எரேமியாவே, நான் சின்ன பையன்னு சொல்லாத, நான் சிறியவன் என்று சொல்லாத, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லாத. ஆனா உன்னை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்பதை கிதியோனே நீ மறந்து போகாதே. இந்த காலவெளியில உங்க வீடுகள்ல நீங்க தான் எல்லாரிலும் சின்ன ஆளு, உங்களை யாரும் ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லைன்னா நீங்க கவலைப்படாதீங்க. உங்களிடமிருந்து தான் ராஜா வருகிறார், உங்களிடத்திலிருந்து தான் அற்புதம் நடக்க உங்கள்கிட்ட இருந்து தான் பெரிய மகிமையும் மேன்மையுமான காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார் என்பதை இந்த காலவெளியில நீங்கள் மறந்து போகாதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளை. 2-1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்துல ஒரு விதவையின் வீட்டுக்கு எலியா வருகிறார். வந்தவுடனே எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுன்னு சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், என்னிடத்துல ஒன்றும் இல்லை, என் கையில ஒண்ணுமே இல்லை, என்று இருக்கிறது என்ன தெரியுமா? ஒரு கைப்பிடி மாவும் கலசத்திலே கொஞ்சம் எண்ணெயும் தவிர வேறு ஒன்றும் இல்லை, இதை சாப்பிட்டு நாங்கள் சாகலாம் என்று நினைக்கிறோம் என்று அதிலே ஒரு அடை எடுத்து தீர்க்கதரிசியாக எலியாவுக்கு கொடுத்த பொழுது வேதம் சொல்லுகிறது, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு, ஒரு கைப்பிடி மாவு தான் இருக்கு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ற நேரத்துல கர்த்தர் அந்த எளிய நிலைமையை அங்கிருந்து ஒரு அற்புதத்தை செய்கிறார். பஞ்சம் தீர்ந்து போகிற வரை அவன் எண்ணெயும் மாவும் தீர்ந்து போகவே இல்லை. கொஞ்சத்தை தேவன் ஆசீர்வதிக்கிற கர்த்தராய் இருந்தார், கொஞ்சத்தை அவர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். பைபிள் சொல்லுகிறது, பட்சிக்கிறவிடத்திலிருந்து பட்சணத்தையும் பலவானிடத்திலிருந்து மதுரத்தையும் கொடுக்க கொண்டு வருகிற ஒரு கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். பட்சிக்கிறவிடத்திலிருந்து பட்சணத்தை அவர் கொடுக்கிறவர், பலவானத்திலிருந்து மதுரத்தை கொடுக்கிறவர். ஒருபோதும் குறைவு வைக்கிற தேவன் அல்ல. பிரியமானவர்களே, கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். இந்த பூமியில இயேசு பிறக்க போகிறார் என்கிற செய்தியை யாருக்கு அறிவித்தார் பாருங்க. பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு அறிவித்தாரா? இயேசு பிறக்க போகிறார் என்கிற செய்தியை பெரிய பெரிய அறிஞர்களுக்கு அறிவித்தாரா? முதலாவது பெரிய படிப்பாளிகளுக்கு அறிவித்தாரா? இல்லை. பெரிய படித்தவர்கள், பெரிய அழகுள்ளவர்கள், பெரிய அந்தஸ்து உள்ளவர்களுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்தவில்லை. முதலாவது யாருக்கு வெளிப்படுத்தினார் தெரியுமா? சாதாரண மெய்ப்பர்களுக்கு தன்னை அவர் வெளிப்படுத்தினார் என்று சத்திய வேதம் கூறுகிறார். யாருக்கு வெளிப்படுத்தினார்? ஒரு மெய்ப்பர்களுக்கு. இந்த காலவேளையில சாதாரண ஒரு சிறியவர்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிற ஆண்டவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், பெரிய பெரிய ஆட்களை ஆண்டவர் சோத்திரம் அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கலாம், பெரிய படிப்பாளிகளுக்கு வெளிப்படுத்தியிருக்கலாம். இல்லை, அவர்களுக்கு வெளிப்படுத்தவில்லை. ஆண்டவர் வெளிப்படுத்தினது யாருக்கு? சாதாரண மெய்ப்பர்கள். மெய்ப்பர்கள் அந்த காலத்துல ஒரு மெய்ப்பர்களை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க. அவங்க அந்த அளவுக்கு பெரிய ஒரு காரியம், பெரிய ஆளு, மதிக்கத்தக்க ஒரு ஆள் அல்ல. சாதாரண ஆட்கள். அவர்கள் ரொம்ப அற்பமாய் எண்ணப்பட்டார்கள் மேய்ப்பர்கள். ஆனா அவர்களுக்கு தான் கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தினார். மேய்ப்பர்கள் ராவினிலே மந்தையை காத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு அங்கே சத்தம் வருகிறது. தேவதூதன் அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறான், உங்களுக்கு ஒரு ராஜா பிறக்கிறார் என்று. பிரியமானவர்களே, அந்த சத்தத்தை கேட்டு அவர்கள் ஆனந்தமடைய ஃபர்ஸ்ட் பயப்படுறாங்க. ஆனால் அவர்கள் அந்த பிரபுவை, அந்த ராஜாவை அவர்கள் பார்த்ததும் அவர்கள் தான் முதலாவது. யாரும் சாஸ்திரிகள் கூட ஃபர்ஸ்ட் பார்க்கல, மெய்ப்பர்கள் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தாங்க. சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு தான் கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிறார். ரொம்ப சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு தான் வெளிப்படுத்துகிறார். ஆலயத்துல எல்லாரும் காணிக்க போட்டாங்க, லட்சங்களை போட்டாங்க, 1000 போட்டாங்க, ஆமென் சோதரன் 100 போட்டாங்க, 200 போட்டாங்க. ஆனா ஆண்டவர் யாரை தெரியுமா பாராட்டினாரு? ஒரு ஏழை விதவை. எல்லாரும் 2 வெள்ளிக்காசை போட்டாலே அவளை கூப்பிட்டு ஆண்டவர் சொன்னார், பெரிய பெரிய பணம் போட்டவங்களெல்லாம் நான் பார்க்கல, இந்த ஏழை விதவை அவள் தன் ஜீவனுக்காக வைத்திருந்ததை கர்த்தருக்காக கொடுத்தாள். இந்த ஆலயத்துல ஆண்டவர் சிறியவர்களை நோக்கி பார்க்கிறார். 1 சாமுவேல்ல சொல்லும் போது, எளியவனை புழுதிலிருந்தும் குப்பையிலிருந்தும் தூக்கி பிரபுக்களோடு ராஜாக்களோடும் அமர பண்ணுவேன் என்று வாக்கு தந்திருக்கிறார். ஆண்டவர் எளியவர்களை மறக்கிறது இல்லை. பைபிள் சொல்வது, எளியவர்கள் என்னென்றைக்கும் மறக்கப்படுகிறது இல்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போகிறது இல்லை. ஆண்டவர் பெரிய பணக்காரனை பார்க்கிற தேவன் கிடையாது. அவர் சிறிய இந்த எளியவர்களை, அதனாலதான் சொல்றாரு, இந்த சிறியவர்கள் ஒருவனுக்கு எவைகளை நீங்கள் செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த சிறியவர்கள், உங்க சோத்திரம், ஒரு சாதாரண மனுஷன் நினைக்காதீங்க. இந்த சாதாரண மனுஷனை தான் தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சோத்திரம், கர்த்தர் பெரியவர். யோவேல் 3ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது, பலவீனன் எவனும் தன்னை பலவான் என்று சொல்லுவானாக. நீ பலவீனன்னு சொல்லாத. ஒருவேளை உன் கையில பலவீனமா இருந்தாலும் உன் வார்த்தை சொல்ல வேண்டியது, நான் பலவீனன் அல்ல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல். பலப்படுத்துகிற தேவன் இருக்கிறார். உங்களை ஆரோக்கியப்படுத்துகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். உங்களை உயர்த்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பிலிப்பியர் 4:13 சொல்லுது, எல்லாவற்றையும் செய்ய என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதம் 138:3 சொல்லுது, கர்த்தர் என ஆத்துமாவை பலப்படுத்துகிறார். நான் சிறுமையா இருந்தாலும், நான் சாதாரண மனுஷனா இருந்தாலும் அவர் என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை ஆரோக்கியப்படுத்துகிறார். என்னை பலப்படுத்துகிற கர்த்தர் இருக்கிறார். நீ சிறியவன் நினைக்காதீங்க, நீங்க சாதாரண ஆள் நினைக்காதீங்க. உங்களை பலப்படுத்த ஒரு கர்த்தர் இருக்கிறார். தாவீது சாதாரண ஆளுன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அவன் கோலியாத்துக்கு முன்னால வரும்போது சொல்றான், சவுல்கிட்ட சொல்றான், ஒரு முறை கரடி வந்தது, ஒரு முறை சிங்கம் வந்தது, அதன் வாயை கிழித்து அந்த வாய்க்குள்ளிருந்து ஆட்டுக்குட்டியை நான் காப்பாற்றினவன் என்று சொன்னான். சாதாரணமா நினைச்சான் அவன் ஆடு மேய்க்கிறவன். ஆனா அவன் ஆடு மேய்க்கிற ஆள் சாதாரண ஆள் கிடையாது. அவன் சிங்கத்தின் வாயை கிழிக்கக்கூடிய, கரடியின் வாயை கிழிக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி படைத்த ஒரு கர்த்தருடைய சத்தியத்தின் வல்லமை உள்ள பாத்திரம் என்பதை அவன் வெளிப்படுத்தினான். கிதியோன் அவன் சோத்திரம் சிங்கத்தின் வாயை கிழித்தான். சிம்சோன் சாதாரண ஆள் அல்ல. அவன் சோத்திரம் பார்வைக்கு சாதாரணமா தெரிஞ்சாலும் அவன் பட்டணத்தின் வாசல் கதவுகளை தன் தோள்ல உடைத்து தூக்கி கொண்டு பட்டணத்துக்குள்ளே போன ஒரு பராக்கிரமசாலியாக கர்த்தர் அவனை மாற்றினார். உங்களுக்கும் எனக்கும் இந்த காலவெளியில நல்ல செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் சாதாரண ஆளுன்னு உலகம் நினைச்சா பரவாயில்ல, நீங்கள் பராக்கிரமசாலிகள். நீங்கள் பைபிள் சொல்லுகிறது, நீ சின்னதா இருக்க பத்தியா, உன்னிடத்துல இருந்து தான் நான் வெளிப்படுவேன், உங்களிடத்திலிருந்து தான் கர்த்தர் வெளிப்படுவார், அவர் உங்களிடத்திலிருந்து தான் புறப்படுவார். நீங்க சாதாரண ஆள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எருசலேம், பெத்லகேம். ஆண்டவர் பிறந்திருந்தா எங்க பிறந்திருக்கணும்? எங்க பிறந்திருக்கணும்? எருசலேம்ல பிறந்திருக்கணும். ஏன்னா எருசலேம்ல தான் சர்ச் இருந்தது, ஆலயம் இருந்தது. எருசலேம் தான் பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருந்தது. எருசலேம் நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா எருசலேம்ல தான் பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, ஏர்போர்ட் இருந்தது, கப்பல் துறைமுகம் எல்லாம் எருசலேம்ல இருந்தது. அப்போ ஒரு ராஜா எங்க தான் பிறந்திருக்கணும்? எருசலேம்ல தான் பிறந்திருக்கணும், சிட்டில தான் பிறந்திருக்கணும், பெரிய பணக்காரங்க இருக்கிற இடத்துல தான் பிறந்திருக்கணும். ஆனா இயேசு கிறிஸ்து பெத்லகேம் என்கிற சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்தார்.
பிரபலம் இல்லாத இடம், ரொம்ப பிரபலமா பேசப்படாத இடம் பெத்லகேம். எருசலேம் ரொம்ப பிரபலமான இடம், ஆனா அங்க பிறக்கல. பிரியமானவர்களே, சின்ன கிராமம், சின்ன கிராமம், ஒரு சர்ச்சு கிடையாது, ஒரு சாதாரண இடம், பெரிய பெரிய பணக்காரங்க கிடையாது, தொழில் அதிபர்கள் இல்லை, சாதாரண இடம் பெத்லகேம். ஆனா எருசலேம் பெரிய இடம், எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தது. ஆலயம், பெரிய சர்ச் இருந்தது எருசலேம்ல. சோத்திரம். பிரபலமானவர்கள்லாம் அங்க வாழ்ந்தாங்க, அங்க வசித்தாங்க. சோத்திரம். அது ஒரு புனித ஊர். இது ஒரு சின்ன கிராமம். இது பெத்லகேம். ஆனா தேவன் எங்க பிறந்தாராம்? தேவ திட்டம் என்ன தெரியுமா? பெரிய ஊர்ல பிறக்கிறது என்னுடைய திட்டம் அல்ல. ஒரு சிறிய ஊர்ல, ஒரு சின்ன கிராமத்துல, ஒரு மாட்டு தொழுவுக்கு அருகில நான் பிறப்பதுதான் தேவ திட்டம் என்று அவர் அறிந்திருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எதை முக்கியப்படுத்துகிறோம் அது தேவனுக்கு முக்கியம் அல்ல. நான் சொல்லுகிறேன், நாம் முக்கியப்படுத்துகிறோம், என்னை முக்கியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, என்னை கர்த்தர் தகுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. பெத்லகேமை எருசலேமை முக்கியப்படுத்துவதற்காக அங்கே அவர் வரவில்லை. பெத்லகேமை ஆண்டவர் வந்து பெத்லகேமிலே பிறந்தது. பெத்லகேமை கர்த்தர் தகுதிப்படுத்தும்படி பெத்லகேமிலே பிறந்தார். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த காலை இந்த செய்தியை கேட்ட தேவ ஜனமே, உங்களை உங்கள் குடும்பத்துல அற்பமாய் நினைக்கிறாங்களா? ஒன்னும் நீ ஒரு ஆளே இல்லை அப்படி சொல்லி உங்களை அலட்சியம் பண்றாங்களா? உங்களை ரொம்ப அற்பமா நினைச்சு சாதாரணமா நினைக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. அதுல உங்கள்கிட்ட இருந்து தான் பிரபு எழும்ப போகிறார். உங்கள்கிட்ட இருந்து தான் இயேசு கிறிஸ்து வெளிப்பட போகிறார். உங்க வார்த்தை மூலமாக தான் இயேசு உங்க குடும்பத்துல வெளிப்பட போகிறார். உங்க பேச்சின் மூலமாக இயேசு வெளிப்பட போகிறார். உங்களுடைய பார்வையின் மூலமாக இயேசு வெளிப்பட போகிறார். இந்த 2024 டிசம்பர் 25 வருகிற கிறிஸ்துமஸ் அன்று உங்கள் குடும்பத்திலே உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய வெளிச்சத்தையும் பெரிய ரட்சிப்பையும் கர்த்தர் தருவாராக. ஜெபம் பண்ணலாமா? கர்த்தர் இந்த காலவெளியில உங்களோடு பேசியிருக்கிறார். நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு ஒப்புக் கொடுங்கள். பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஜெபிக்கிறோம். எங்களிலிருந்து புறப்படுகிற எங்கள் கர்த்தர், நாங்கள் சிறுமையாயிருக்கிறோம் என்பதை நீர் ஆண்டவரே அதை பெரிதாக எண்ணுவதல்ல. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று சொன்ன கர்த்தர் எளியவனையும் சிறியவனையும் உயர்த்தி நிறுத்துகிறவர். எங்களுக்குள்ளிருந்து உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும், எங்களுக்குள்ளிருந்து உம்முடைய வார்த்தை வெளிப்படட்டும். எங்கள் மூலமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் சபையை ஆசீர்வதியும், எங்கள் பட்டணத்தை, எங்கள் கிராமத்தை, எங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதியும். நாங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுகிறோம், எங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுடைய ஜெனரேஷன்ல ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளெல்லாம் ரட்சிக்கப்பட்டு உம்மை மகிமைப்படுத்த ஒருவரும் நரகத்துக்கு போகாதபடிக்கு ஆமென் ஆண்டவரே எங்களுக்காய் பிறந்து ஆண்டவர் அடிக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து மறுபடியும் வருவேன் என்று சொன்ன எங்கள் தேவனே, எங்கள் சந்ததி எங்களுடைய ஜெனரேஷன்ல உம்மை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாக அனைவரும் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். கணவன் ரட்சிக்கப்பட கணவன் ரட்சிக்கப்படட்டும், பிள்ளை ரட்சிக்கப்படாத பிள்ளை ரட்சிக்கப்படட்டும். கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பீராக இயேசுவின் நாமத்தில். பெரிய காரியங்களை செய்யும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.